வணக்கம். மத்தியில் பாஜக, மாநிலத்தில் திமுக முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு இடங்களை பெற்று பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்க போகிறாங்க. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐந்து இடங்களில் குறையாமல் திமுக வந்து அடித்து தூக்க போகிறாங்க வெற்றியை. ராமநாதபுரம் தொகுதியில் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெல்ல போகிறார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு பல ஊடகங்களில், பல தனியார் கருத்து கணிப்பு ஊடகங்கள்லாம் நிறுவனங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் டிடிவி தினகரன் வெற்றி பெறுவது உறுதி. அதே போல் கோயம்புத்தூரில் அண்ணாமலைக்கு வந்து ஒரு டஃப் இருக்குது. அவருக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இழுபறி இருக்குது. கடைசி நேரத்தில் இவர் ஜெயிப்பாரா இல்லை திமுக வேட்பாளர் ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற பல்வேறு இழுபறி வந்து அந்த நேரத்தில் இருக்கும். ஆனாலும் கடைசி நேரத்தில் அண்ணாமலை தான் ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடான கருத்து வந்து கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ் வந்து வெற்றி பெறுவது உறுதி. வாக்காளர்கள் அவர்களுக்கு வந்து வாக்களித்திருக்கிறார்கள். ஓபிஎஸ்க்கு வந்து ராமநாதபுரத்தில் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற கருத்து கணிப்பு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தை அவர் ஜெயிக்க போறாரு அப்படிங்கிற கருத்து கணிப்பு. அதே போல தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேரடியாக ஒவ்வொரு வீடாக சென்று ஒவ்வொரு தனி மனிதர்களை எல்லாம் சந்தித்து வாக்கு வந்து ரொம்ப சுட்டெரிக்கும் வெயிலில் கூட கடுமையாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த தேர்தலில் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றால் நிச்சயமாக அதிமுகவின் தொண்டர்களுடைய ஆதரவு, அந்த மா அந்த தொகுதியினுடைய மக்களுடைய ஆதரவு ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது நிரூபணமாகிவிடும். அப்படி இருக்கும்போது அதிமுக ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுக ஓ பன்னீர்செல்வத்தின் தலைமையின் கீழ் வருமா அல்லது எடப்பாடி பழனிசாமியே அந்த கட்சிக்கு தலைமையில் செயல்பட இருக்கிறாரா அப்படிங்கிற பல்வேறு ஒரு எதிர்பார்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவு. இந்த தேர்தல் முடிவில் அடுத்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வரு வருவார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு வந்து கொண்டே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்களவை தேர்தலில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் மிகப்பெரிய பரபரப்பையும் கிளப்பியிருக்கக்கூடிய இந்த தேர்தல் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கும், இந்தியாவில் அடுத்த அடுத்த வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மிகப்பெரிய முக்கிய அறிவிப்புகள். ஒருவேளை பாஜக மாநில மத்தியில் ஆட்சியை பிடித்து விட்டார்கள் என்றால் பத்து அம்ச விஷயங்கள் வந்து புது புது விஷயங்கள் வந்து பாஜக வந்து அறிவிக்க இருக்கிறதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் மத்தியில் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.